குகை கோயில்கள், கல்வெட்டுகள், தொல்லியல் சின்னங்கள்னு நிறைஞ்சு சோழர், பாண்டியர், முத்தரையர், தொண்டைமான்களால் ஆட்சி செய்யப்பட்ட வரலாற்று புகழ்பெற்ற Pudukkottai மண்ணில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மொழி போர் பெரும் முக்கியத்துவம் கொண்டது. அந்த மொழி போரில் உயிரை தந்து தமிழ்காத்த இரண்டு தியாகிகள் இந்த Pudukkottai மாவட்டத்தை சார்ந்தவங்க. விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து. இந்த ரெண்டு பேரையும் மறக்க முடியுமா? இந்திய நிறுத்துங்கள் என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுங்கள்னு பேரறிஞர் அண்ணாவுக்கும் கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு உயிர் நீத்தார் கீரனூர் முத்து அவர்கள். நம் உயிரோடு கலந்து நம்ம இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் தாய்மொழியான தமிழ் மொழியை காக்க நஞ்சுண்டு இறந்தார் விராலிமலை சண்முகம் அவர்கள். அந்த தியாகச் செயலர்களுடைய நினைவை போற்றும் விதமாக 1967 கீரனூர்ல கீரனூர் முத்து சீரணி அரங்கமும், திருச்சி பாலக்கரையில் கட்டப்பட்ட பாலத்துக்கு 2006 கீழப்பழுவூர் சின்னசாமி விராலிமலை சண்முகம் ஆகியோர் நினைவா சின்னசாமி சண்முகம் பாலம்னு பெயர் வச்சார் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். புதுக்கோட்டைக்கு எத்தனையோ சிறப்புகள், பெருமைகள் இருந்தாலும் அதில் முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த Pudukkottai மாவட்டம் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாவட்டம். 1974ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் திருச்சி மற்றும் தஞ்சை மாவட்டங்களின் சில பகுதிகளை ஒன்றிணைச்சு Pudukkottai என்ற புதிய மாவட்டத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக 223 கோடி ரூபாய் மதிப்பிலான 577 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வச்சு 201 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 103 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 43,993 பேருக்கு 341 கோடியே 77 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தமாக 766 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களை மக்களிடம் வழங்கக்கூடிய விழா இந்த விழா. இன்னைக்கு திருமயத்தில் உருவாக்கி இருக்கக்கூடிய 10 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு மருத்துவமனையையும் அரிமளம் ஒன்றியத்தில் புதுசாக கட்டப்பட்டிருக்க சமத்துவபுரத்தையும் திறந்து வச்சிருக்கிறோம். இதுக்கான ஒப்புதலை என்கிட்ட வாங்கும்போது நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதுல இருந்து இந்த Pudukkottai மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை அந்த பட்டியலை வாங்கி நான் பார்த்தேன். பெருமைப்பா இருந்துச்சு. அந்த பட்டியலில் இருந்த பணிகளில் முக்கியமான சிலவற்றை மட்டும் சொல்லணும்னா, திருமயத்திலையும் ஆலங்குடியிலும் அரசு கலைக்கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கு. Pudukkottai மருத்துவக் கல்லூரி அருகே பல் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டிருக்கு. Pudukkottai ராஜகோபால தொண்டைமானுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருது. திருமயம் தொகுதியிலும் ஆலங்குடி தொகுதியிலும் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. Pudukkottai அண்ணா சிலையிலிருந்து அறந்தாங்கி செல்லும் சாலையில கீரனூர் வர 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. 344 அரசு பள்ளிகளில் ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. 33 திருக்கோயில் பணிகள் செய்யப்பட்டிருக்கு. இப்படி ஏராளமான திட்டங்களை வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இத்தனை திட்டங்கள் செஞ்சிருக்கோம்னு திருப்தி அடைகிறவன் இல்லை நான். இன்னும் இன்னும் செய்யணும் ஊக்கம் கொண்டு உழைக்கிறவன் இங்க வந்துட்டு உங்களை சந்திச்சுட்டு புது அறிவிப்புகளை வெளியிடாம இருப்பானா? அப்படியே வெளியிடாம போனா இங்க விட்டுருவீங்களா? நம்முடைய அமைச்சர்களாக என்ன விடுவாங்களா? விட மாட்டாங்க. இந்த நேரத்தில் Pudukkottai மாவட்டத்திற்கு 6 புதிய அறிவிப்புகளை நான் வெளியிட போறேன்.
முதலாவது அறிவிப்பு, அறந்தாங்கி வட்டத்தில் இருக்கக்கூடிய வீரகொண்டான் ஏரி, செங்கலநீர் ஏரி உள்ளிட்ட முக்கிய ஏரிகள் 15 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, கீரமங்கலம் பகுதி விவசாயிகள் நலன் கருதி அப்பகுதியில் சாகுபடி செய்யப்படும். காய்கறிகள், பழங்களை பாதுகாப்பாக இருப்பு வைத்திட குளிர்பதன கிடங்கு 1,60,00,000 ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விளானூர் ஊராட்சி மற்றும் திருவலங்கூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வடகாடு ஊராட்சியில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, Pudukkottai மாவட்ட இளைஞர்களுக்கு ஐடி துறையில் வேலை வாய்ப்புகள் அளிக்க புதுக்கோட்டையில் நியோ டைடல் பார்க் அமைக்கப்படும். அடுத்து ரெண்டு அறிவிப்பும் கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு. ஐந்தாவது அறிவிப்பு, கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும். அதே போல பொன்னமராவதி பேரூராட்சி மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் பொன்னமராவதி பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். இந்த அறிவிப்பெல்லாம் மிக விரைவில் செயல்பாட்டுக்கு வரும்.